ரவு சாப்பாடு கொத்து ரொட்டி செய்கிறதுக்கு ரொட்டி எடுத்து சூடாக்கி வச்சிருக்கிறேன். வெங்காயம், 4 முட்டை, மற்றது தக்காளி பழம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, சிவப்பும் மஞ்சளும் குண்டு மிளகாய் கட் பண்ணி வச்சு போகிறேன். மதியம் சமையல் இல்லை, டக்குன்னு கிடக்கிறத வச்சு ஒரு முட்டை கொத்து செய்ய போகிறேன். சிம்பிளாக செய்யலாம், பார்த்து நீங்களும் செய்து சாப்பிடுங்கோ. எண்ணெய் விட்டு கடுகு பெருஞ்சீரகம் போட்டு வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பிறகு மிளகாய் போடணும். பிறகு குண்டு மிளகாய் கொஞ்சம் வதங்க வேணும். கொஞ்சம் வதங்கின பிறகு போடுங்க காட்டு. பச்சை மிளகாய் போடுவோம். கையோட கருவேப்பிலையும் போடலாம். பச்சை மிளகாயும் போடுவோம். சிவப்பு குடமிளகாய் சிவப்பும் மஞ்சளும் வெட்டி வச்சுனா அதையும் போட்டு வதங்க விடுவோம். கொஞ்சம் உப்பு போட்டால் வதங்கும். கொஞ்சம் உப்பையும் போட்டுட்டு தக்காளி பழம் போடணும். கொஞ்சம் பொறுத்து போடலாம். 2 நிமிஷம் கழிய தக்காளி பழம் போட சரியாக. தக்காளி பழத்தை இனி போடலாம். நான் இந்த சோஸும் கொஞ்சம் விட போகிறேன். கொஞ்சம் விட்டால் நல்லா இருக்கும், பிள்ளைகளுக்கு பிடிக்க வேண்டபடியாக கொஞ்சம் விட போகிறேன். விரும்பினா நீங்கள் விடுங்கோ, அது உங்களோட விருப்பங்க. எங்கள் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் பிடிக்கும். அப்போ சேர்ந்து வதங்கட்டும் எனக்கு. அப்புறம் உங்களுடைய விருப்பங்கள் இதுக்காக வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு பிடிக்க வேண்டிய முட்டை கொத்து போட்டு வித்தியாசமாக இருக்கும்னு செய்வோம். இனி தூளும் கொஞ்சம் மஞ்சளும் போடுவோம்.
உரப்புக்கு ஏற்ற தூள் மட்டும் கொஞ்சம் மஞ்சள் போட்டு மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா முட்டையாக போடுவோம். நாலு முட்டை. விரும்பினா முட்டை கூட போடலாம். நான் நாலு தான் போடுறேன். கிண்டிட்டு காட்டுறேன். இனி ரொட்டியை போட்டு மெல்லிய சூட்டில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணணும். நான் வாயில் வச்சு பண்ணால் உப்பு காணாது, கொஞ்சம் போட்டேன். நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்படி நாலஞ்சு தரம் கையால் ரெண்டு கரண்டியாக சைட்டை அப்படி குத்தி குத்தி போட்டு குத்தி போட்டு நிப்பாட்டி போட்டு சாப்பிடலாம். இதுக்கு தேசி பொடி விட்டுட்டு சாப்பிடுங்கோ. நான் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு தான் தேசி பொடி விட போகிறேன். ரெண்டு பேர் தேசி பொடி விட்டால் சாப்பிடாயினா மற்ற ஒரு ஆள் சாப்பிடுவேன். அதுக்காண்டி நீங்கள் விரும்பினா விட்டு சாப்பிடுங்க. நான் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு விட்டுட்டு சாப்பாடு கொடுக்க போகிறேன்.